அம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம்ப்பா. அதுக்கு தேவையான பொருள் சில்லி, சால்ட்டு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆஃப் லெமன், இதெல்லாம் நம்ம போட்டு மசாலா ரெடி பண்ண போகிறோம்ப்பா. வஞ்சர மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருப்பா.
ஆமாம்.
இதுக்கு நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம்ப்பா.
இவ்வளோ கொட்டிட்டீங்களே, காரம் அடிக்காது?
சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா சில்லி பவுட்ரு அதிகமாக போடுறப்போ. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்ப்பா. ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம்.
லெமன் எதுக்கு போடுறோம்?
லெமன் வந்து போடுறப்போ நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும்ப்பா. லெமன் போட்டு நம்ம வந்து மசாலா தடவி தோசை கல்லில் செய்கிறப்போ ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்ப்பா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறதுக்கு தான் லெமன் போடுறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாமாப்பா?
ம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்ப்பா. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மீன் எடுத்து அது மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்ப்பா.
ரெண்டு மீன் தான் செய்ய போகிறோமா என்ன?
இல்லைப்பா, நிறைய மீன் செய்ய போகிறோம். ரெண்டு மீன் மட்டும் வீடியோக்காக நம்ம வந்துட்டு மசாலா போடுறோம்ப்பா. நம்ம இது வந்துட்டு எதில் நம்ம ஸ்பெஷலாக செய்ய போகிறோன்னா கிராமத்து ஸ்டைலில் செய்ய போகிறோம்ப்பா. இப்போ 3 வந்து தடவி வச்சாச்சு. ஆக்சுவலாக 8 பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா போட்டு வச்சாச்சுப்பா. பாருப்பா, இப்போ தோசை கல் வச்சுக்கலாம்ப்பா. அடுப்பு எரிய விட்டாச்சுப்பா. தோசை கல் வச்சுக்கலாம்ப்பா.
பக பக பகன்னு எரியுதுங்க.
கிராமத்து ஸ்டைலில் நம்ம வந்து மீன் ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம்ப்பா. யாருக்கெல்லாம் கிராமத்து ஸ்டைலில் சமைக்கிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அது ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி தான் இருக்குது.
லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம்ப்பா. பாருப்பா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சாந்தோடு ஒட்டிருக்கு பாருங்கப்பா.
அருமையோ அருமை.
இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம்ப்பா.
சூப்.